ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி வரவரமுனிய நமக. ஸ்ரீ அப்பன் திருவடிகளே சரணம். நீளாத்துங்க ஸ்தனகிரிதட்டே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் ஸ்ரஜ நிகழிதம் யா பலாகிருத்ய பங்குதே கோதாதசை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. நாம் இன்று திருப்பாவையின் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தை பார்ப்போம். இதில் ப பகவானுடைய இருக்கின்ற, நின்ற, சயன திருக்கோலங்களை சேவிக்கும் பாசுரமாக அமர்ந்திருக்கிறது. நாம் திருக்கோவில்களில் பகவானை இந்த மூன்று கோலங்களிலும் தரிசிக்கிறோம். நின்ற கோலம், இருந்த கோலம், சயன கோலம் என்று. அதை இந்த பாட்டில் நாம் பார்க்கலாம். ஆண்டாளின் வேண்டுகோளுக்கு இணங்கிய கிருஷ்ணன் கதவை திறக்கிறான். ஏனென்றால் அந்த ச திருப்பள்ளி அறையில் கண்ணன் படுத்திருக்கிறான். ஆண்டாளும் அவர்கள் தோழிகளும் அவனை கெஞ்சி, நீ உன்னுடைய கண்களை கிண்கிணிவாய் செய்த பூ போலே மெல்ல திறந்து யாமந்த காரியம் ஆராய்வாய் என்று கூறியவுடன் கண்ணனும் இவர்களை வெகு நேரமாக காக்க வைத்து விட்டோம் என்று வந்து அவனே வந்து கதவை திறக்கிறான். அவன் ஆனால் இவ்வாறு அவன் காலம் தாழ்த்தினதுக்கு காரணம் வந்து ஆண்டாளுடைய பாடல்களை இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் அவன் இவ்வளவு தாமதம் செய்தான். பிறகு தன்னுடைய கடமை இப்பொழுது உணர்ந்து கொண்டான். ஆகவே இவ்வாறு நாமே சென்று நம்முடைய அடியார்களுக்கு, பக்தர்களுக்கு உதவ வேண்டுமே தவிர அவர்கள் இங்கு வந்து நம்மை வேண்டும்படி நாம் செய்துவிட்டோமே என்று அவன் அவன் மனம் வருந்துகிறானாம். அப்பொழுது அவன் மனம் கருணையால் நிறைகிறது. ஏனென்றால் ராமாயணத்தில் கூட விபீஷண சரகா சரணாகதியை பற்றி வாக்குவாதங்கள் முடிந்தன. விபீஷணனை நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது என்று நிறைய பேர் ராமனுக்கு ஆலோசனை கூறினார்கள். அப்பொழுது ராமன் சுக்ரீவனை நோக்கி, கதிரோன் மைந்த கோதிலாதவனை நீயே என் வயிற் கொணர்ந்தே என்கிறான். நீயே சுக்ரீவா, நீயே போய் விபீஷணனை என்னிடம் அழைத்து வா என்கிறான். சுக்ரீவன் சென்று அந்த விபீஷணனை அழைத்து வருகிறான். கார்க்கடல் கமலம் பூத்தாற் போல் இருந்த ராமன் விபீஷணனை அருள் சுரக்க பார்க்கிறான். அன்பனே ராகவா சரணம் என்று நீ கூறிய உடனே நான் சிறிதும் தாமதமின்றி உன்னை நான் அழைத்திருக்க வேண்டும், அடைக்கலம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் வீணாக இந்த வாக்குவாதங்களில் ஈடுபட்டு உன்னை தாமதிக்க வைத்து விட்டேன் என்று கூறி வருந்துகிறான். பகவானின் இயல்பு இதுதான். ஆகவே அதே போன்று இங்கு கோபிகளை நாம் இவ்வாறு நேரம் கடத்திவிட்டோமே அவர் என்று அவர்களிடம் பச்சாதாபம் கொள்கிறான். அவரை ஆண்டாளை பார்த்து, நீயே என்னை தேடி வந்து விட்டாயே அம்மா, உனக்கு வேண்டியவற்றை சொல், நாங்கள் செய்கிறோம், நான் செய்கிறேன் என்கிறான். கண்ணா, உன் சயனத்திற்கோலம் கண்டு நாங்கள் மிகவும் உவகையடைந்தோம். இப்பொழுது நீ எழுந்து நடந்து வா. நீ வந்து சிம்மகதியில் நீ நடந்து வருவாய். உன்னுடைய நடையழகை நாங்கள் பார்க்க வேண்டும். நீ வந்து உன்னுடைய அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொள். அப்பொழுது உன்னுடைய அந்த திருக்கோலம் இன்னும் அழகாக இருக்கும் என்று அவள் வேண்டுகிறாள். இப்பொழுது அவள் முதலில் வேண்டிக் கொண்டது அவன் நடந்து வரும் அழகை ரசிப்பது. பகவான் நடையழகு பிரசித்தி பெற்றது. ஆண்டாள் காண விரும்பிய பகவானுடைய நடையழகு அபரிதமான எழிலும் கம்பீரமும் கொண்டதாம். அவனுடைய நடைகளை யானையுடைய நடை காளையின் நடை அழகை ஒத்திருக்கும், சிம்மத்தின் நடை அழகை ஒத்திருக்கும் என்று சொல்வார்கள். கோவில்களில் கூட பகவான் எழுந்தருளியிருக்கும் பொழுது இந்த நடைகளை பகவான் நடந்து வருவதை நாம் அனுபவிக்கலாம். ராமாயணத்திலே கோதாவரி நதிக்கரையில் லக்ஷ்மணர் ஒரு பர்ணசாலை அமைத்தான். அதில் வந்து ராமரும் சீதையும் இருந்து அந்த காட்டினோட எழிலெல்லாம் ரசித்து கொண்டு வந்தார்களாம். அப்பொழுது அங்கு ஒரு அன்னம் வருகிறது. அந்த அன்னத்தோட சீதா பிராட்டியின் நடையை பார்க்கிறதாம். பார்த்த உடனே அந்த அன்னத்திற்கு வெட்கமாகி போய்விட்டதாம். ஆகவே அது ஓடி போய் ஒளிந்து கொள்கிறது. சீதையின் அழக நடை அழகுக்கு இந்த அண்ணன் நடை தோற்றது என்று எண்ணி ராமன் சீதையை பார்த்து புன்முறுவல் செய்கிறான். அப்பொழுது சீதா திரும்பி பார்க்கிறாள். அங்கு ஒரு நீர்நிலையில் தண்ணீர் குடித்து கொண்டிருந்த ஒரு யானையை பார்க்கிறாள். உடனே ராமனை பார்த்து அழகாக புன்னகை புரிகிறாள். ராமனுடைய நடையழகு கம்பீரமிக்க யானைக்கு கூட இல்லையே என்று அந்த புன்முறுவலில் அவள் கூறினாளாம். இவ்வாறு மலர்ந்து புன்முறுவல் செய்கிறாள். இவ்வாறு பகவானுடைய நடையழகையும் பிராட்டியின் நடையழகையும் கம்பன் ரசிக்கிறான். ஆகவேதான் இதே மாதிரி கண்ணா, நீ இப்பொழுது எங்களுக்கு வந்து நடந்து வந்து உன் நடை அழகை காட்டி சிம்மாதனத்தில் இருந்து அந்த இருக்கும் அழகையும் காட்டுவாய் என்று அவள் கூறுகிறாள். இவன் ராமனுடன் வனம் போவதற்காக தன் தாயிடம் சென்று லக்ஷ்மணன் அனுமதி வாங்கி வருகிறான். அப்பொழுது அந்த தாய் கூறுகிறாளாம், லக்ஷ்மணா, நீ உன் தந்தை தசரதனைப் போலவே ராமனை மிகவும் கவனமாக பார்த்துக்கொள். ஆனால் ஒருபோதும் ராமன் நடப்பதை மட்டும் பார்த்து விடாதே. அந்த நடையழகை நீ பார்க்கவே கூடாது. அவனுடைய நடையழகில் மயங்கி போய் பரவசமாகி விடுவாய். அப்பொழுது நீ உன் கடமையிலிருந்து தவறி விடுவாய். ஆகவே லக்ஷ்மணா, நீ கவனமாக இரு, ராமனுடைய நடையழகை பார்த்து மயங்கி விடாதே என்று அப்பொழுதே அந்த சுமித்ரா தேவி மகனுக்கு கூறினாளாம். இவ்வாறெல்லாம் பகவானுடைய நடையழகானது புகழப்படுவதை நாம் பார்க்கலாம். ஆகவே இந்த பாடலில் ஆண்டாள் இதையே கூறுகிறாள். இப்பொழுது இந்த பாட்டின் கருத்தை பார்க்கலாம்.
மழைக்காலத்தில் மலை குகையில் நிலையாக கிடந்து உறங்கும் சிங்கமானது கண் விழித்து கண்களில் தீப்பொறி பறக்க விழித்து பார்த்து பிடரி மயிர் பொங்க அதனால் உண்டான வாசனை நாலாபுறமும் வீச முன்னும் பின்னும் நீண்டு சோம்பல் முறித்து கர்ஜனை செய்து கொண்டு குகையிலிருந்தே வெளியே வருவது போல, காயாம்பூ வண்ணமுடைய கண்ணா, நீ உன் அறையிலிருந்து சிம்மகதியில் நடை பயின்று வா. சிறப்பான இந்த சிங்காதனத்தில் அமர்ந்து கொள். பிறகு நாங்கள் வந்துள்ள காரியத்தை ஆராய்ந்து பார்த்து எங்களுக்கு அதன்படி அருள் செய்வாயாக என்று கூறுகிறார். இதில் மழைக்காலத்தில் மாறி மழைக்காலத்தில் மலை முழைஞ்சில் அந்த மலையில் உள்ள குகையில் அந்த சிங்கமானது தன்னுடைய பேடையுடன் தூங்கிக் கொண்டிருக்கிறது. பெண் சிங்கத்துடன் பின்னி தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாரி மலை முழைஞ்சில் மன்னி, மன்னி என்றால் அதை தூக்கத்தை ரசித்து கொண்டிருக்கிறதாம். அந்த தூக்கத்தை நன்றாக அனுபவித்து கொண்டிருக்கிறது. மன்னி கிடந்து உறங்கும். அப்பொழுது அந்த மாரிக்காலம் முழுவதும் இந்த சிங்கமானது நன்றாக உறங்குகிறது. மழைக்காலத்தில் மலை, அந்த மலை குகையில் என்று கூறுகிறோம். அந்த மலை என்பது என்னவென்றால் வேதத்திற்கு ஒப்பானதாக சொல்லலாமாம். பரத்வாஜர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். அவர் பிரம்மாவிடம் சென்று, எனக்கு இந்த நூறாண்டு காலம் ஆயுள் போதாது, நான் நிறைய வேதங்களை கற்க வேண்டும், நிறைய இருக்கின்றன எனக்கு வேதங்களை படிக்க, ஆகவே எனக்கு இன்னொரு நூறாண்டு வேண்டும் என்று கேட்டாராம். அதே மாதிரி பகவான் பிரம்மா இன்னொரு நூறாண்டு கொடுத்தாராம். அப்புறம் மீண்டும் ஒரு தடவை, மீண்டும் ஒரு தடவை என்று முந்நூறு ஆண்டு காலம் அவர் உயிர் வாழ்ந்தார். முந்நூறு ஆண்டு கழித்த பிறகு பிரம்மா வந்து, என்ன முனியே, உமக்கு இன்னொரு நூறாண்டு வேணுமா என்று கேட்டபோது இந்த பரத்வாஜர் சொன்னாரா, ஆ எனக்கு எவ்வளவு முயன்றாலும் என்னால் இந்த வேதங்கள் முழுவதையும் என்னால் படித்து அறிந்து கொள்ள முடியவில்லையே என்று கூறினாராம். அப்பொழுது பிரம்மா கூறினான், மூன்று பிடி மண்ணை எடுத்தானாம். மண்ணை எடுத்து, முனிவரே, ரிஷியே, பாருங்கள், நீங்கள் இந்த மூன்று முந்நூறு வருஷங்களில் நீங்கள் அறிந்த வேத அறிவு என்பது இந்த மூன்று பிடி மண் போலதான். ஆனால் நீங்கள் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டியது மூன்று மலைகள் அளவு இருக்கின்றன. ஆகவே இந்த வேதம் என்ற மலையை யாராலும் முழுவதுமாக படித்து அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் இவ்வளவு படித்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் இதோட சமாதானம் செய்து கொள்ளுங்கள். இதற்கு எவ்வளவு பிறவி எடுத்தாலும் நாம் வேதம் முழுவதும் படித்தோம் என்று சொல்ல முடியாது என்று கூறினானாம். அதே மாதிரி தான் இந்த மாரி மலை, இந்த மலை அப்பேற்பட்ட மலை. வேதங்கள் இருக்கும் மலை. அந்த வேதங்களுடைய அந்த உள்பொருளானது குகையில் தான் இருக்குமாம். அந்த குகையில் அந்த வேதங்களுடைய அர்த்தங்கள் இருக்குமாம். அதை தான் அந்த வேதங்களுக்கு நடுவே உள்ள அந்த இருட்டு குகையில் இருக்கும் அந்த வேதங்களின் உட்பொருளை நம் ஆச்சாரியர்களும் முனிவர்களும் உள்ளே சென்று அதை வெளிக்கொண்டு வந்து நமக்கு கொடுக்கிறார்கள். தான் நம்ம நம்முடைய ஆச்சாரியர்கள் ராமானுஜர், மத்வர் போன்றவர்களா, சங்கரர் போன்றவர்கள் அவ்வாறு அந்த வேதத்தின் உட்பொருளை நமக்கு கொண்டு வந்து காட்டியுள்ளார்கள். நாமும் அவர்கள் காட்டிய அந்த வேத பொருளின்படி நடக்க வேண்டும். ஆகவே மாரி மலை முழைஞ்சு என்றால் அந்த குகை. அந்த சிங்கம் இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கிறதாம். உறங்கும் சீரிய சிங்கம் இப்பொழுது அறிவுற்று அதற்கு எழுந்திருக்க வேண்டும் என்று தோறி தோன்றிவிட்டது. அதை பிடரி மயிர், உடல் மயிர் எல்லாம் உதறும்படியாக தூங்கி எழுந்திருக்கிறது. படுக்கையிலிருந்து எழுந்திருக்கிறது. உதறும் பொழுது அந்த உடலில் இருந்து அந்த தூசிகளும் நீர்த்துளிகளும் நாலாபுறமும் சிதறினவாம். நாலு பக்கம் உடலை இழுத்து கொள்கிறது. நாம் சோம்பல் முறிக்கும் போது என்ன செய்வோம்? கை காலை எல்லாம் நீட்டிக்கொள்வோம். நீட்டிக்கொண்டு உடம்பை வளைத்து என்னவெல்லாமோ செய்து நாம் நம் சோம்பலை முறித்து கொள்வோம். கொட்டாவி விட்டுக்கொண்டு நாக்கை நீட்டிக்கொண்டு பிறகு மேற்புறத்தில் நிமிர்ந்து கொண்டு அந்த சிங்கம் கர்ஜிக்கிறது. ஆகவே அது இப்போ தூக்கத்திலிருந்து முழுவதுமாக கலைந்து விட்டது. மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று பிறகு தீ விழித்து அது அப்பொழுது அது கண்களிலிருந்து தீப்பொறிகள் பறக்கின்றன. இவ்வளவு நேரம் தூங்கியதால் அது மிகவும் சோம்பலுற்று இப்பொழுது தீப்பொறிகள் பறக்கின்றன. அந்த மாதிரி சிங்கம் புறப்பட்டு போதர்மா போலே வெளியில் வருவது போல வந்திருக்கிறாய். இதையெல்லாம் ஒரு சிங்கத்தையின் குணத்தை காட்டுகிறது. அந்த சிங்கமானது முரட்டுத்தனமானது, மிகவும் பயங்கரமான சிங்கத்தை வர்ணித்த ஆண்டாள் உடனே அடுத்த வரியில் பூவை பூவண்ணா என்று கூறுகிறாள். பூவை பூவென்றால் நீ எப்படி இருக்கிறாய்? சிங்கம் போலவும் கர்ஜித்து கொண்டு இருக்கிறாய். நீ இந்த பூவை போலவும் மென்மையாக காயாம்பு வண்ணம் போல மென்மையும் அழகும் அதனுடைய வண்ணமும் கொண்டு நீ காணப்படுகிறாய். பூவண்ணா, நீ என்ன செய்ய வேண்டும்? உன் கோவில் நின்று அந்த சயன அறையிலிருந்து எழுந்து வந்து நீ உட்காரக்கூடிய இந்த அறைக்கு வந்து உன் சிங்காதனத்தில் வந்து உட்கார வேண்டும் என்று கூறுகிறாள். இந்த கட்டில் மேலே படுத்துக்கொண்டு வரமளித்தால் ஒருவேளை க கண்ணன் பேச்சு மாறிடலாம் மாறிவிடலாம். ஆகவே என்ன செய்வது? சிங்காதனத்தில் வந்து உட்கார் என்று ஆண்டாள் கண்ணனை வேண்டுகிறாள். படுக்கையில் இருந்தால் ஒருவேளை இன்னும் கூட சோம்பேறித்தனம் இருக்கும், தூக்கம் கலைந்திருக்காது. ஆகவே தூக்க கலக்கத்தில் நீ ஏதேனும் வரம் கொடுத்து விடுவாய். ஆகவே நீ உண்மையாக விழித்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் நீ இங்கே வந்து இந்த உன் சிம்மாதனத்தில் வந்து உட்கார்ந்து கொள் என்று கூறுகிறான். சிங்காசனத்தில் ஏனென்றால் சிங்காசனத்தில் உட்கார்ந்தால் தர்மமான வார்த்தைகள் தான் வரும். தேவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள்.
கண்ணன் வாக்கு அளிக்கும் போது அவர்கள் சாட்சியாக இருப்பார்கள் என்பது அவள் எண்ணம். அதை தவிர கட்டிலிருந்து அவன் சிங்காசனம் வரை நடந்து வரும்போது அவனுடைய நடை அழகையும் பார்க்கலாம். சிங்காசனத்தில் அமர்ந்த பிறகு அவனுடைய அந்த உட்கார்ந்த திருக்கோலத்தையும் பார்க்கலாம். இந்த வாய்ப்படுத்திய இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற அந்த ஆசையினால் அவள் என்ன செய்கிறாள்? கண்ணா, எழுந்து நடந்து இங்கு வந்து இந்த சிங்காசனத்தில் அமர்ந்து கொள்வாய் என்று கூறுகிறாள். இந்த சிங்காசனம் எப்படிப்பட்டது? சிங்காசனம் என்றால் அது அரசர்கள் உட்கார வேண்டிய ஆசனம். நாம் இந்த விக்ரமாதித்தன் சிம்மாசனம் என்பதை பற்றி கதை படித்திருப்போம். அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்துதான் விக்ரமாதித்தன் அவன் எப்பொழுதும் சபையில் நீதி கூறுவானாம். ஆகவே அதில் உட்கார்ந்தால் எப்பவும் தர்மம் எண்ணங்களே தான் மனதில் தோன்றுமாம். அதே மாதிரி இந்த கண்ணனுடைய இந்த சிங்காசனமும் எப்படிப்பட்டதாம்? சீரிய சிங்காசனம், சிங்காசனம் சீரிய சிங்காசனம், கோப்புடைய சிங்காசனம், கோப்புடைய சீரிய சிங்காசனம். இந்த சிங்காசனத்தில் நீ அமர்ந்து கொண்டால் உன் வாயிலிருந்து வர வார்த்தைகளை நீ மீற மாட்டாய். ஆகவே இந்த சிங்காசனத்தில் வந்து அமர்ந்து யாம் அந்த காரியம் அறிந்து அருளேலோ ரெம்பாவாய், எங்களுடைய காரியங்களை எல்லாம் கேட்பாய், நாங்கள் எதற்கு வந்திருக்கிறோம் என்று கேள் என்று ஆண்டாள் கூறுகிறார். சிங்காசனத்தில் உட்கார்ந்து கொண்டு விட்டால் போதாது கண்ணா, நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்பது நீ அறிவாய், உனக்கு ஏற்கனவே தெரியும். எங்கள் காரியம் என்னவென்பதும் உனக்கு தெரியும். அதை நீ ஆராய்ந்து பார்த்து நன்றாக யோசி யோசித்து பார்த்து அந்த மோட்சம் என்னும் சுகத்தை எங்களுக்கு அருள்வாய் என்று ஆண்டாள் கேட்கிறாள். முதல் பாட்டிலிருந்தே அவள் பறை பறை என்று கூறிக்கொண்டு வந்தது இதைதான். இப்பொழுது அவள் அதை விண்ணப்பமாக முதல் தடவையாக கண்ணனிடம் தெரிவிக்கிறாள். இப்பாசுரத்தின் உட்கருத்து மிகவும் விரிவானது. ஏனென்றால் இதில் பகவானுடைய சிருஷ்டி தொழில் பற்றி பேசப்படுகிறது. பகவான் எவ்வாறு சிருஷ்டி செய்கிறான் என்பதை பற்றி இந்த பாட்டு கூறுகிறது. இது அத்துடன் இது ராமானுஜர் கதியை பற்றியும் உள்ளுரையாக கூறுகிறது. எப்படி என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். ராமானுஜர மதமாகிய விசிஷ்டாத்வைதத்தில் பிரளயம், சிருஷ்டி எல்லாமே பகவானுடைய செயலாக கூறப்பட்டிருக்கிறது. முதலில் மனிதர்களுக்கு மூன்று குணங்கள் உண்டு. சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற இந்த மூன்று குணங்கள். இவை ஈக்குவலாக சமமாக இருந்தால் அப்பொழுது சிருஷ்டி தோன்றுவதற்கு முன்னிருந்த நிலை என்று பொருள். ஒவ்வொரு சிருஷ்டி முடிவிலும் பிரளயம் தோன்றும். பிரளயம் தோன்றி பிறகு இந்த மூன்று குணமும் சமமாக இருக்கும். பிறகு அவை அசைந்து கொடுத்து அந்த பிரபஞ்சம் என்பது சிருஷ்டிக்கப்படுகிறது. சிருஷ்டி செய்யும் முன் இந்த பிரளய காலத்தில் இந்த உலகம் ஏக தத்துவமாக தான் இருந்துதான். இந்த சிருஷ்டிக்கு முன்பு அந்த பிரளய காலத்தில் எங்கும் நீர் தான் இருந்தது. பகவான் ஒருவன் தான் அப்பொழுது இருந்தான், பிரம்மா கூட இல்லை. அந்த ஒரே தத்துவம். இது எப்படி மழைக்காலத்தில் மலை குகையில் சிங்கம் தன்னோட இணையுடன் பின்னி பிணைந்து நிலையாக படுத்திருப்பது போல ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமியுடன் அப்பொழுது அவன் மட்டும்தான் இருந்தான். அவனுக்கு இரு உடல்கள் இருந்தன. அவை சேத்தனங்கள், அச்சேத்தனங்கள் என்று இரண்டு பொருள் உடல். ஒன்று ஜீவாத்மா, ஒன்று பரமாத்மா என்பது. ஆகவே அந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் அவனுடைய சரீரங்களே தான். அந்த ஜீவாத்மாக்களுக்கும் அதற்கு பிறகு இயற்கை என்னும் பிரகிருதியும் இருந்தது. அவன் என்ன செய்தான்? நாமம் ரூபம் இருந்த அந்த அச்சேதனமாயிருந்த ஜீவாத்மாக்கள் பகவானுடன் ஒன்றி இருந்தன. பகவான் பார்த்தான், பிறகு மனம் வருந்தினான். ஏனென்றால் அந்த ஜீவாத்மாக்களுக்கு இப்பொழுது மோட்சமே இல்லை. எப்பொழுது மோட்சம் கிடைக்கும் என்றால் அவை ப புண்ணியம் செய்து பகவானின் திருவடியை சரணாகதி செய்து அவன் திருவுருளை பெற்றால்தான் அவைகளுக்கு மோட்சம் கிடைக்கும். இல்லை என்றால் இந்த ஜீவாத்மாக்கள் என்ன செய்யும்? இந்த உலகிலேயே மீண்டும் மீண்டும் பிறந்து கர்மாக்களை அனுபவித்து கொண்டே வரும். அவைகள் இவ்வாறு ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் செய்த அந்த பாவங்கள் அந்தந்த ஜீவாத்மாக்களின் மேல் எழுதப்பட்டிருக்குமாம். அவைதான் சஞ்சிதம் எனப்படும் பெரிய பாவமூட்டை. ஆகவே இதை வைத்துக்கொண்டு ஜீவாத்மாக்கள் உடலின்றி நாமமின்றி உருவமின்றி தத்தளித்து கொண்டிருந்தன. இவைகளுக்கு மோட்சம் கொடுக்க வேண்ட என்று விரும்பிய பகவான் என்ன செய்தான்? அவர்களுக்கெல்லாம் உருவம் கொடுத்தானாம். உருவம் நாமம் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். உடல் உள்ளம் இரண்டும் இல்லாமல் இருந்த ஜீவாத்மாக்களுக்கு சரீரத்தையும் ஞானத்தையும் அளிக்கிறான். ஏனென்றால் அந்த ஞானம் எதற்காக? பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்காக. அப்போது அவன் என்ன செய்வானான்? நான் அநேக பதார்த்தங்களாக ஆகப் போகிறேன் என்று முழக்கம் செய்வானான் அந்த பரமாத்மா. அதான் இந்த சிங்கம் எவ்வாறு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு என்று அதுபோல அவன் அசைந்து கொடுப்பானாம். தன் உடலை அசைந்து கொடுத்து பிரகிருத்தியை, இந்த இயற்கையை பெரிதாக்கினான். அப்பொழுது ஜீவாத்மாக்களும் பெரிதாகின. இந்த முதலில் இந்த ஜீவாத்மாக்களும் பிரகிருத்தியும் சூட்சும வடிவில் இருந்தன பகவானின் உடலில். இப்பொழுது அவை ஸ்தூல வடிவு பெற்றன. பல்வேறு உருவங்களாக அவைகள் பல பெயர்களை கொண்ட வஸ்துக்களாக ஆகின. தண்டாக்காரமாய் நீண்டு பிண்டாக்காரமாய் வளர்ந்து இந்த பிரபஞ்சத்தை அவன் சிருஷ்டி செய்தான். எவ்வாறு அந்த சிங்கமானது கை காலெல்லாம் நீட்டிக்கொண்டு கர்ஜனை செய்து உடம்பை முறித்து கொண்டு மேலே தூக்கி எவ்வாறு அது கர்ஜனை செய்து வருகிறதோ அதே மாதிரி பகவான் இவ்வாறு பல செயல்கள் செய்து இந்த பூமியை சிருஷ்டிக்கிறான். இந்த சிருஷ்டிக்கு மோட்சம்தான் குறிக்கோள். அவன் அதற்காக தான் இந்த சிருஷ்டியை செய்கிறான். கோடிக்கணக்கான பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். அதனால்தான் நாம் வந்து என்ன பிறக்கிறோம்? புழுவாய், பூச்சியாய், பறவையாய், மிருகமாய் பிறக்கிறோம். பிறகு ஏதாவது செய் நாம் செய்த சில புண்ணியத்தால் அந்த ஆறு அறிவுக்கு குறைந்த ஐந்து அறிவு பிராணிகளாக பிறக்கிறோம். அதற்கு பிறகு அதிலும் நாம் செய்த சில புண்ணியத்தால் அதன் பயனாக நமக்கு மானிட ஜென்மம் கிடைக்கிறது. அந்த மானிட ஜென்மத்திலும் நாம் சாஸ்திரம் சொல்படி நடந்து பகவானின் திருவுள்ளத்திற்கு இணங்கி நடந்தால் நமக்கு நல்ல பிறவி, மானிட பிறவியிலேயே நல்ல ஜென்மம் நமக்கு கிடைக்கிறது. இது வேதத்தை ஒப்புக்கொள்ளும் ஞானமுடைய மானிட ஜென்மம் எடுக்க நாம் அதிகமாக புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதிலும் ஸ்ரீ வைஷ்ணவனாகவும் ராமானுஜரின் சீடர்களாகவும் நாம் பிறக்க வேண்டும் என்றால் நாம் நிறைய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஆத்மாக்களை மோட்சத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் பகவானுடைய திருவுள்ளம். ஆகவேதான் இந்த மோட்சத்தை நமக்கு காட்டித்தரும் இந்த ஆச்சார்களை நாம் அடைய வேண்டும். ஆச்சாரியர்களின் திருவடிகளை அடைந்து அதன் மூலமாக நாம் மோட்சத்திற்கு செல்லும் உபாயத்தை கண்டு கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டாள் அந்த மோட்சமே தனக்கு வேண்டும் என்று கூறுகிறார் இந்த பாட்டில். அதற்கு பிறகு கண்ணன் அவ்வாறே நடந்து வருகிறான். நடையழகை பார்க்கிறார்கள். பிறகு அங்கிருந்து எழுந்து வந்து சிம்மாதனத்தில் உட்காருகிறான். அந்த அழகையும் பார்க்கிறார்கள். பிறகு அவர்கள் ஆண்டாள் அவனிடம் சென்று அவனை வாழ்த்தி பாடுகிறாள். அவர்கள் எல்லோருக்கும் மனம் குளிர்ந்து பகவானுடைய இந்த காட்சியை கண்டு அவளுக்கு கண் திருஷ்டி விழுந்து விடுமோ என்று தந்தையார் போலவே அவளும் இவருக்கு மங்களாசாசனம் செய்கிறாளாம். எவ்வாறு பெரியாழ்வார் அந்த பகவான் எழுந்து இந்த கருடா கருடன் மேல் ஏறி அவருக்கு காட்சி கொடுத்தானோ அப்பொழுது அவர் பகவானுக்கு கண் திருஷ்டி பட்டுவிடுமே என்ற பயத்தில் பல்லாண்டு பாடினார். அதே மாதிரி ஆண்டாளும் இங்கே இந்த கண்ணன் படுத்திருந்த அழகு, நடந்த அழகு, அவன் உட்கார்ந்த அழகு, இதையெல்லாம் பார்த்து மிகவும் மகிழ்ந்து இங்கு இந்த கண்ணனுக்கு இவள் பல்லாண்டு பாடுகிறாள். அந்த எவ்வாறு அந்த பல்லாண்டு பாடினாள் என்பதை நாளை பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.